Hello everyone, Wednesday evening ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது செய்யலாமேன்னு சொல்லி பால்வாடியில் வாங்கின சத்து மாவு இருந்தது. அதனால் அதை வச்சு சிம்பிளாக சத்து மாவு உருண்டை செஞ்சிடலான்னு தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு கொஞ்சம் போல் சத்து மாவு எடுத்துகிட்டு சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஸோ கொதிக்க வச்ச சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கையில் கையால் மிக்ஸ் பண்ணிடலாம். கையில் ஒட்டாத அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். இன்கேஸ் சுடு தண்ணி ஊற்றாமல் நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா மாவு வந்து பச்சையாகவே இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு டிசென்ட்ரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் சுடு தண்ணி ஊற்றி பிசைங்க. அப்படி இல்லைன்னா மாவு வந்து ஃபஸ்ட்டே கொஞ்சம் நல்லா வறுத்தெடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலும் நல்லா சூப்பராக உருண்டை வரும். இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி செஞ்சுட்டு சிம்பிளாக ஆனியன் தொக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அவ்வளோதான். இனி நாளை விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.